A is to B is equal to 3:4, B is to C is equal to 2:3, C is to D is equal to 8:5 எனில் ஏ is to டியோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ is to டியை வந்து நம்ம ஏ பை டின்னு எழுதிக்கலாம். இப்போது ஏ பை டியோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு ஏ பை சியையும் சி பை டியும் பெருக்கணும். இப்போது ஏ பை சியோட வேல்யூ இந்த கொஸ்டினில் கொடுக்கல. ஸோ ஏ பை சியை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபார்மேட்டில் சம் செய்யலாம். இப்போது ஏ பை சி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஏ பை பியையும் பி பை சியையும் பெருக்கணும்னா நம்மளுக்கு ஏ பை சியோட வேல்யூ கிடச்சிரும். இப்போது ஏ பை பி வந்து 3/4 into B by C வந்து 2/3. மூணுக்கு மூணு கேன்சல் ஆயிரும். இப்போது 2/4, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டா நாலு, 1/2. இதுதான் வந்து ஏ பை சியோட ஆன்சர். அடுத்து ஏ பை டி கண்டுபிடிக்கிறோம். ஏ பை டி கண்டுபிடிக்கிறதுக்கு A by C into C by D. இப்போது ஏ பை சியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம், 1/2 இன்ட்டு சி பை டியோட வேல்யூ இங்கே கொடுத்துருக்காங்க, 8/5. இப்போது ஓர் எட்டு எட்டு பை ஐ ரெண்டா 10, நாலு ரெண்டா எட்டு, ஐ ரெண்டா 10, 4/5. இப்போ பின்னத்தில் இருக்கிறத விகிதத்தில் மாற்றுறோம், 4:5. இப்போது ஆப்ஷன் டி 4:5 தான் right answer. Fifth question, A is to B is equal to 3:4, B is to C is equal to 8:10, C is to D is equal to 15:17 எனில் ஏ is to டியோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஏ is to டியை வந்து நம்ம ஏ பை டின்னு எடுத்துக்கலாம். ஏ பை டி எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, A by C into C by D. இப்போது சி பை டி வந்து இருக்குது, ஏ பை சி வந்து இல்லை. அதனால் முதல்ல நம்ம ஏ பை சியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் இந்த ஃபார்முலாவில் பிரதியிடலாம். இப்போ ஏ பை சி எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, A by C is equal to A by B into B by C. இப்போது ஏ is to பியை தான் நம்ம ஏ பை பின்னு எழுதியிருக்கோம். இப்போ ஏ பை பியோட வேல்யூ வந்து 3/4 into B by சியோட வேல்யூ 8/10. ஓர் நாள் நாலு, ரெண்டு நாளாக எட்டு, ஓர் ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா 10. இப்போது ஓர் மூணு மூணு பை அஞ்சு. இப்போ 3/5 தான் ஏ பை சியோட வேல்யூ. இப்போது ஏ பை டி கண்டுபிடிக்கலாம். A by D is equal to A by C into C by D. இப்போது ஏ பை சியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம், 3/5 இன்ட்டு சி பை டியோட வேல்யூ 15/17. ஓரஞ்சு அஞ்சு, மூவஞ்சா 15, மும்மூணா ஒம்பது பை பதினேழு. இப்போ பின்னத்தில் இருக்கிறது விகிதத்தில் எழுதுகிறோம், 9:17. ஆப்ஷன் சி 9:17 தான் ரைட் ஆன்சர்.